அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். வாழ்க்கையிலங்க திருப்தி போதும் என்பது வந்து மிக முக்கியமான ஒன்று. நமக்கு திருப்தியும் போதும் என்ற மனமும் இருந்தாலே என்றுமே வாழ்வில் சந்தோஷந்தாங்க. இதை உணர்த்தும் வண்ணம் ஒரு அரசர் அண்டை நாட்டின் மீது படையெடுப்பதற்காக நாட்டு எல்லையில் உள்ள உயர்ந்த பனிமலைகளை கண் கடந்து தன் படையோடு சென்று கொண்டிருந்தாராம். தாங்க முடியாத குளிர் மிகுந்த அந்த பனிமலை சிகரங்களில் ஒன்றில் ஒரு யோகியை அவர் காண நேர்ந்தது. மேலாடைகள் எதுவும் இல்லாமல் அவர் குளிரை பொறுத்து கொள்வதற்காக முழங்காலை மடித்தபடி கூனி குறுகி அமர்ந்திருந்தார். அதை கண்ட அரசர் அவர் ஏழை என்று நினைத்து கொண்டார். எனவே தனது பணியாள்களிடம் ஒரு அங்கியை கொண்டு வர செய்து அதை அவருக்கு கொடுப்பதற்காக நீட்டினார். ஆனால் அந்த யோகியோ அதை வாங்கவில்லை. எனக்கு போதுமான ஆடை இருக்கிறது என்றார். அரசர் வியந்து, ஆனால் நீங்கள் மேலாடை இல்லாமல் இருக்கிறீர்களே என்றார். வெயிலையும் மழையையும் தாங்கிக் கொள்ளும்படியான ஆடையை கடவுள் நான் பிறந்தபோதே நெய்துவிட்டார். அது எனது பிறப்பு முதல் இறப்பு வரை என்னுடன் இருக்கும் இந்த ஆடைதான் என்று தனது தோளை சுட்டி காண்பித்த அவர், அந்த அங்கியை ஏதேனும் ஒரு ஏழைக்கோ பிச்சைக்காரர்களுக்கோ தேவைப்பட்டால் அவர்களுக்கு கொடு என்றார். அரசர் அங்கிருந்து நகர்ந்தான். அப்போது யோகி அவரிடம் அரசரிடம், அரசே, நீ எங்கே செல்கிறாய் என்று கேட்டார். அண்டை நாட்டுக்கு என்றார். எதற்காக? அரசர் பெருமையுடன் சொன்னார், போரிடுவதற்காக என்று. எதற்காக அண்டை நாட்டோடு போரிடப் போகிறாய் என்றார். அவன் இன்னும் பெருமையோடு சொல்கிறார், எனது ராஜ்யத்தின் எல்லையை விரிவுபடுத்துவதற்காக என்று. அதற்கு யோகி சொன்னார், ஏற்கனவே நீ ஒரு நாட்டின் அரசன். போதுமான செல்வம், சௌகரியங்கள், சுகபோகங்கள், அதிகாரங்கள் ஆகியவை உனக்கு இருக்கின்றன. அப்படி இருந்தும் அதில் திருப்தி வராமல் ஆயிரக்கணக்கான படை வீரர்களின் உயிரை பணயம் வைத்து அண்டை நாட்டினரோடு போரிடச் செல்கிறாய். போர் என்று வந்தாலே இரு தரப்பிலும் ஏராளமான உயிர் சேதம் ஏற்படும். அப்படி மனித உயிர்களை பழிவாங்கி உனது நாட்டின் எல்லையை விரிவுபடுத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். ஆகவே என்னை விடவும் நீதான் பெரிய பிச்சைக்காரன். அதனால் இந்த அங்கி உனக்குத்தான் தேவைப்படும் என்றான். இருப்பதை வைத்து திருப்திப்படுவதுதான் மிகப்பெரிய செல்வம் என்பதை அரசன் உணர்ந்து கொண்டான். அவன் யோகிக்கு நன்றி கூறிவிட்டு தனதின் போர் திட்டத்தை கைவிட்டு நாட்டுக்கு திரும்பினார். எவ்வளோ பெரிய அர்த்தம் உள்ள ஒரு கதை பார்த்தீங்களா?
இருப்பதில் திருப்தி அடைவதுங்கிறது பெரிய விஷயங்க. நம்ம கேட்கலாம், அந்த யோகியே எந்த ஒரு ஆடையும் இல்லாமல் இருக்கிறாரே, அப்படிலாம் இருக்க முடியுமா, அப்படியா இப்படியான் ஆயிரம் கேள்விகளுக்கு இங்கு விடை எதுவும் கிடையாது. ஏனென்றால் ஆண்டவன் நம்மளை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று தேர்ந்தெடுத்து விட்டால் எது வேண்டாலும் எப்படி வேண்டுமானாலும் நடக்கலாம். ஒரு க்ஷணம் போதும் நம்மை நல்வழியில் அவர் கொண்டு செல்வதற்கு. இருப்பதில் திருப்தி காண்போம். ஆசை அதிகரிக்க அதிகரிக்க பேராசையாக மாறிவிடும். பேராசை அதிகரிக்க அதிகரிக்க கோபம் உண்டாகும், அகம்பாவம் உண்டாகும், வெறி உண்டாகும். நம்மளுடைய உறவினர்கள், உற்றார் சுற்றார் யாருமே நம் கண்ணுக்கு தெரியவே தெரியாது. இதெல்லாம் தேவையா நமக்கு? போதுங்க. பகவான் நமக்கு எது தேவையோ அதுதான் கொடுத்துள்ளார். அதற்கு மேல் ஆசைப்பட்டு நாம் ஓடினோம் என்றால் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டியதான், நிம்மதியை தொலைத்துவிட்டு. அதுதான் உண்மை. ஏதாலும் ஒரு சனத்தில் பகவான் நம்மளை பிடித்து நிறுத்துவார். அதை நாம் பிடித்து கொண்டால் வாழ்வில் என்றுமே சுகமே என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.